தென்காசியில் மெயினான லொக்கேஷனில் சூப்பரான வீடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் இருக்குங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். மொத்தம் 6 சென்ட், பெரிய இடம். 6 சென்டில் 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா கார் பார்க்கிங் வசதியெல்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா 11க்கு 20 அடி நீளம், இந்த சைடும் 6 அடி நீளம். நல்லா சூப்பராக வடக்க பார்த்த வீடு. ஆனால் எந்த வாசல் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்துருக்கு. மெயினான லொக்கேஷன், வாரவங்களுக்கு தான் வீடு. சீக்கிரம் தொடர்பு கொண்டு நேரங்க. சர்ப்ரைஸ், நம்ம தான் மொதல் வீடியோ போட்டிருக்கோம். வீடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா தெளிவாக இருக்குது. வாங்க உள்ள.
வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். கார் பார்க்கிங் வசதி மெயினுங்க. 11க்கு சைஸு பார்த்தீங்கன்னா 20 இருக்குது. சுற்றி இடம் போட்டு காம்பவுண்ட் சுவர் போட்டு 6 சென்டு நல்லா பெரிய வீடுங்க. ரேட்டை பற்றி கவலைப்படாங்க, நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசுவோம். வடக்க பார்த்து தலைவாசல் விட்ருக்காங்க, தலைவாசல் விட்ருக்கு. சூப்பரான வீடு, ஸ்கூலு பக்கத்திலே இருக்குது. நேரில் வந்தால் தான் லொக்கேஷனே காட்டுவோம். சீக்கிரம் வாங்க, நல்ல லொக்கேஷனு, சூப்பரான ஹால்லாம் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 நல்லா கட்டமாக இருக்கும். பெட்ரூம் பாருங்கள், பெட்ரூம் சைஸு 16க்கு 10, 16க்கு 10இல் அட்டாச் பாத்ரூம். மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குங்க. 3 பாத்ரூம் இருக்குது வீட்டில் பார்த்தீங்கன்னா. வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு பின்னாடி. சீக்கிரம் தொடர்பு கொண்டு வாங்க, டைரெக்டாக ஓனர். இது பார்த்தீங்கன்னா 10க்கு 11, இதுக்கும் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. 2 பெட்ரூம். ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டுங்க. பெரிய வீடு. ஏன்னா சென்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கூட, சென்ட் ரேட்டு கூட. இடம் நல்லா வீதியாக இருக்குது. பின்னாடி இடம் கிடக்கு. நல்லா பூஞ்செடி, கொய்யா மரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. கிச்சன் பாருங்கள், கிச்சனும் நல்லா ஸ்பேஸு எல்லாமே அதிகமாகவே இருக்குங்க. பின் வாசலும் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்.
சுற்றி இடம் எல்லாம் போட்டிருக்காங்க. வாங்க அதையும் முதல்ல பார்த்துருவோம். எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள், ஸ்பேஸு. 70 லட்ச ரூபா நேர் ஓனர் சொல்கிற ரேட்டு. நேரில் உட்காந்தோம்னா கம்மி தான். சென்ட்டுக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே ஏரியாவில் வந்து பார்த்தா தெரியும். மொத்தம் 3 பாத்ரூமுங்க. வெளியே உள்ள பாத்ரூம் தான். வெளியும் பாத்ரூமு, பூஞ்செடி வைக்க இடம் கொடுத்துருக்காங்க. நல்லா மெயினான லொக்கேஷனு. குத்துக்கல் வலசை, குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்கு. தென்காசி குத்துக்கல் வலசை. 1350 ஸ்கொயர் ஃபீட்டு கிச்சனு, பின்னாடியும் வாசல் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வேலை கம்ப்ளீட் ஆக வேண்டியிருக்கு. டைல்ஸ் கில்ஸ் எல்லாம் போட்டு க்ளீனாக பண்ணி தந்துடுவாங்க. சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. நல்ல இடம் பாருங்கள். வீட்டை சுற்றி இந்த அளவு தென்காசியில் இடம் போட்ட வீடு கிடையவே செய்யாது. அதுவும் போர்த்திகோவும் நல்லா ஸ்பேஸு நல்லா கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.